குமரன் விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன இந்த சைட் டிஷ்லாம் போதுமா இல்லை வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. போதும் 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 பாஸ், நீங்கள் உட்காருங்க பாஸ் கூட அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க காவேரியும் அவங்க அக்கா ரெண்டு பேருமே. அப்படியே பார்க்குறாரு. நீங்கள் கொஞ்சம் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி கொடுக்குறாரு. அப்படியே பார்க்குறாரு குமரன் கங்காவை. கங்கா எதுவுமே பேசல. என்ன அவங்கள பார்க்குறீங்க, அவங்க ஏதாவது திட்டுவாங்க பார்க்குறீங்களா, நீங்கள் குடிங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே குடிக்கிறாரு. சரி சரி நல்லா குடிங்க மாமா, நீங்கள் நல்லா பாட்டு பாடுவீங்கல்ல, ஒரு பாட்டு எடுத்து விடுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நானா இப்போ வா அப்படின்னு வெக்கப்படுறாரு. என்ன பாஸ் வெக்கெல்லாம் படுறீங்க, எனக்கும் இளையராஜா சாங்னா ரொம்ப பிடிக்கும், பாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். இல்லை இல்லை மாமா பொய் சொல்கிறாரு, சின்ன வயசில் நல்லா பாடுவார், நாங்கள் வந்து அவரை பாட சொல்லுவோம், அவர் சூப்பராக பாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலையோரம் வீசும் காற்று அப்படின்னு பாட்டு பாடுறாரு. எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. சூப்பராக பாடுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. சரி சரி நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருங்க, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா காவேரி ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு பெட்டில் உட்காந்துட்டு கங்கா மேலே அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்காருல, நல்லா பாட்டெலாம் பாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, என் பின்னாடி ஒரு பிரகாஷ்னு ஒரு பையன் சுத்தனாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னை பற்றி தெரிஞ்சுட்டான் ஓடி போயிட்டாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் சொல்கிறாரு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு கங்காவை ரொம்ப பிடிக்கும், நான் போயிட்டு பேசுவேன், ஆனால் கங்காக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவளோட குணத்துக்கு நான் ஒத்து வரவே மாட்டேன். அவள் நல்லா ஸ்டைலாக அழகாக இருக்கணும் வீட்டுக்காரன்னு எதிர்பார்ப்பா, ஆனால் வந்து எனக்கு அப்படிலாம் இருக்கவே தெரியாது. இப்போ வரைக்கும் கங்காவோட ஆசையை நிறைவேற்றணும்னு நினச்சி நான் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி நான் மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே விஜய் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாமே மாறும் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு ஒரு ஓரமாக உட்காராரு. உட்காந்தோடனே அப்படியே காவேரி நினச்சி நினச்சி பார்க்குறாரு. காவேரி கூட பேசுனது, சிரிச்சது எல்லாமே, அழுதது எல்லாமே நினச்சி பார்க்குறாரு. என்ன ஆச்சு, காவேரி ஞாபகமாகவே இருக்கு, என்ன எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் கங்கா சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே காவேரி வராங்க. அக்கா நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நானா சமையல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள குமரன் வராரு. தலையை பிடிச்சிட்டு வராரு. ஐயோ போய் கங்காவை பார்த்தா கண்டிப்பாக திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு மாமா என்னாச்சு, வாங்க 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 வாங்க, எதுக்காக அங்கே நிற்கிறீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப தலை வலிக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆமாம் கொஞ்சமாக குடிக்கணும், இஷ்டத்துக்கு குடிச்சா தலை தான் வலிக்கும், போங்க போங்க அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இருக்கா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கே, அப்பாவுக்கு இப்படி தலை வலிக்கும் போது ஏதோ ஒன்று பண்ணுவார், இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி கொடுக்குறாங்க. அதை வாங்கி குடிக்கிறாரு. ஆமாம் இவருக்கு நீ எதுக்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. விடுக்கா, மாமா தானே, நம்ம மாமா தானே, அவர் ஏதோ ஒரு நாளைக்கு ஏதோ குடிச்சிட்டாரு, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதக்கா, மாமா என்ன டெய்லியாக குடிக்க போறாரு, அதெல்லாம் பண்ணவே மாட்டார், மாமா உன்னை பார்த்தாலே பயப்படுவார், அதனால் நீ எதுக்குக்கா பெருசாக எடுத்துக்கிற, என்னைக்காச்சும் ஒரு நாள் விடலாம்க்கா, தப்பே கிடையாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ எப்போவுமே உங்கள் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே விஜய் வராரு. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாங்க. என்ன உங்களுக்கு எதுவுமே தலைலாம் வலிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க.
ஏன் என்னாச்சு? அதெல்லாம் எனக்கு எதுவும் வலிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, இல்லை இல்லை மாமா இப்போ தான் வந்தார், பயங்கர தலைவலி, அதனால ஒரு கப் காஃபி வாங்கிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களா நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், நல்லா இருக்குது இந்த கிளைமேட்டு, இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கே மனசு வரலன்னா பார்த்துக்கியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், கொடைக்கானல்னா சும்மாவா, சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர் இல்லை அப்படி.